நான் கல்யாணம் முடிச்சு போனேன்னா மொட்டையை வந்து உன்னை திருப்பி அனுப்புவான், வேணா பாரு நீ அப்படின்னு சொல்லி தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்காங்க.
சோ ஆமாம். கல்யாணம் ஆகி ஒரு நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நல்லா ஹாப்பியாக இருக்கேன்.
ம்
ஒன்றுமே கஷ்டமே இல்லை.
பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, நல்லா சொல்லணும்.
எல்லாம் இல்லை, நல்லா நல்லா கரெக்டாக தான், உண்மை தான் சொல்லுங்க.
கரெக்டாக தான் நான் உண்மை தான் சொல்கிறேன், உண்மை தான் சொல்கிறேன். சந்தோஷமாக இருக்காங்களாம்.
என்ன வேணும் எனக்கு நானும் சொல்ல மாட்டேன்.
ம் ம்
நான் என் மனசில் இருந்தால் எல்லாமே அவர் செய்கிறோம். எனக்கு அந்த மாதிரியே வாங்கணும்னு நான் ஆசைப்படுவேன்.
ம்
அவருக்கு எப் எப்படி தெரியுதுன்னு தெரியாது.
இது கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி நாலில் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாறு வரைக்கும் நாங்கள் கட்டிலில் படுக்கவே இல்லை, கீழே தான் படுத்தோம்.
ம் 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 ஆமாம்.
ஏன்னா அந்தளவு கஷ்டம், கட்டில் மெத்தெல்லாம் படுக்க போமான்னு எண்ணி இருந்த காலத்தில் இன்றைக்கி வந்து அந்த ஒரு தாக்கம் தாங்க.
ம் ஆமாம். ம்
எது பண்ணாலும் சரி, கிங் சைஸ் கட்டில் எங்கள் வீட்டில்.
ஆமாம் ஆமாம். சூப்பர்.
நான் படுத்திருக்க பெட்டு மட்டுமே முப்பத்தையாயிரரூவா பெட்டு, தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பெட்டு மட்டுமே, ஒரு லக்ஸரியான கட்டில்.
ஆமாம் ஆமாம்.
இது ஏன்னா மனசில் உள்ள ஒரு அந்த உறுத்தல். Hi, welcome to B M W family.
Welcome to B M W family.
So நேற்று ஒரு முக்கியமான வீடியோ நம்ம லவ் ஸ்டோரியை பற்றி போட்டோங்க.
ஆமாம்.
இப்போ நிறைய பேர் வந்து நல்லாயிருக்கு, சூப்பர் அப்படின்னு சொன்னீங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு பகுதியை வந்து நான் மறைச்சிட்டேன் உங்களுக்கு. ஒரு முக்கியமான பகுதி மோட்டிவேஷனு, அதுக்கு மட்டும் உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்.
ம் ம்
இதுக்கு மேலே இதை பற்றி நான் அதிகமாக சொல்ல மாட்டேன்.
ம்
இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று சொல்லியிருப்பேன், கல்யாணம் முடிக்கும் போது என்கிட்ட பத்து பைசா கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் ஏகப்பட்ட
பிரச்சனை.
போராட்டங்கள், பிரச்சனைகள். அதாவது லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிட்டேன். கல்யாணம் முடிக்கும் போதே உங்கள் வீட்டில் வந்து எந்த சுச்சுவேஷனில் கரிஷ்மாக்கு அனுப்புனாங்கன்னு தெரியுமா?
ம்
நீ இவனை கல்யாணம் முடிச்சு போனேன்னா திரும்பி வந்து ஒன்றுமே இல்லாமல் திரும்பி எங்கள்கிட்ட மறுபடியும் நீ ஒடியாருவ அப்படின்னு சொல்லி தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி திரும்பி அவன் வந்து இது பண்ணி உன்னை இது பண்ணி மொட்டையை வந்து உன்னை திருப்பி அனுப்புவான், வேணா பாரு நீனு.
சோத்து சோ சோத்து பட்டை ஒன்றுமே இல்லை.
ஆமாம், அப்படி தான் வந்து அனுப்புவான்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. இதை கரிஷ்மா என்கிட்டே வந்து சொன்னாங்க. அப்போது என் மனசு எப்படி இருக்கும்? அதாவது என்னை நம்பி ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் முடிக்குது. ஸோ அந்த பொண்ணு வந்து வீட்டில் இப்படி சொல்லி கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது வருத்தத்தோடு தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம இந்த பொண்ணை எப்படியாச்சும் இவங்களுக்கு முன்னாடி நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் என்கிட்ட இருந்துச்சு.
ம் ம்
ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டேன்னா முன்னாடிலாம் யாருமே மதிக்க மாட்டாங்க. இவ அக்கா, ரெண்டு அக்கா இருக்காங்க, ரெண்டு அக்கா ஹஸ்பண்ட் இருக்கிறவங்க இருக்காங்க, அவங்களாம் வெளிநாட்டில் இருந்தாங்க. யாருமே நம்மளை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஒரு மரியாதையே இருக்காது, மதிப்பே இருக்காது.
ம்
ஓகேங்களா? எந்த ஹெல்ப்பும் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த சுச்சுவேஷனில் எப்படியாச்சும் நம்ம வந்து போராடி இந்த வாழ்க்கையில் வந்து வெல்லணும், கரிஷ்மாவையும் நல்லா வாழ வைக்கணும் ஒரு எண்ணம் மட்டும் என்கிட்ட இருந்துச்சுங்க.
ஜெய். ம் ம்
ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஓடிக்கிட்டு இருந்தேன். இடையிலலாம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மெஹக்கு பிறந்தப்பெல்லாம் மெஹக்கு வந்து ஃபிட்ஸு வரும் அடிக்கடி. சின்ன குழந்தையா இருக்கும்போது ஃபிட்ஸு வரும்போது என் கையில் ஒரு ரூபா இருக்காதுங்க.
ஆமாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து வாழ்க்கையை ஓட்டினேன்.
ஆமாம்.
அப்போவுமே வந்து தெருவில் இப்போ கோயில்கிட்டலாம் போயிட்டு வந்து பிளாட்ஃபாரத்துலாம் கடை போட்டு தான் சம்பாதிப்பேன்.
கோயில்.
ஏன்னா எந்த வருமானம் எனக்கு பத்தலை, மேலும் மேலும் உழைச்சிக்கிட்டே இருப்பேன்.
ஆமாம்.
இரவும் பகலும் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ம்.
நல்லா கஷ்டப்பட்டு இது பண்ணுவேன்.
பேக்கா.
மேற்கு பிறக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான்.
ஆமாம்.
ஓகேங்களா?
அடிக்கடி அவளுக்கு காய்ச்சல் வந்துட்டே இருக்கும்.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வெளிநாட்டுக்கு போனேன், அங்கேயும் கஷ்டம்தான். எந்த இதுவுமே இல்லாமல் இருக்கும்போது தான் ஸோ மறுபடியும் நான் வந்து இங்கே வந்தேன்னு சொன்னல, இங்கே வந்து மறுபடியும் இல்லை அதுக்கு ஆ இமான் இமான் பிறக்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருப்பேன்.
ம். ம். ஆமாம்.
இமானுக்கு வந்து பிறந்த உடனே ஒரு ஃபார்ட்டி டேஸ் வந்து பார்க்கணும்ல.
ஆமாம்.
நாற்பது நாள் வந்து குழந்த பிறந்ததுக்கப்புறம் ஒய்ஃபுக்கு வந்து பார்க்குறதுக்கு அவங்க அம்மா வருவாங்க.
பார்க்கணும். ம்.
எங்கள் வீட்டில் வரல. ஏன்னா எங்கள்கிட்ட பணம் இல்லை.
ஆமாம். ஆமாம்.
இதே பணம் இருக்க ஒரு பொண்ணு வெளி வெளிநாட்டில் இருக்குது. அந்த பொண்ணு கூப்பிட்றதுக்காண்டி அங்கே போய் மூணு மாதம் இருந்து பார்த்தாங்க.
அவர்.
ஏன்னா அவங்கள்ட்ட பணம் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் எங்களை பார்க்க வரல. நான் என்ன பண்ணுவேன், காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு ஆட்டோ ஓட்ட போவேன். ஆறு மணிக்கு வீட்டுக்கு வருவேன்.
ஆமாம்.
வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, இமானோட அதான் அந்த இந்த துணின்னு சொல்லுவாங்கள்ல, பீ துணின்னு சொல்லுவாங்க.
இமான். ம். அல
பீ துணி கசக்கிறது, சமைக்கிறது.
அப்போ பெம்பர்ஸ் எல்லாமே இல்லை.
அப்போ பெம்பர்ஸ்லாம் இல்லை அந்த டயத்தில்.
ஆமாம், காசு இல்லை, அது வாங்கினதுக்கு காசு இல்லை.
ஆமாம். ஸோ எல்லாத்தையுமே கசக்கி எல்லாமே வந்து நான் போட்டது தான், நான் போடுவேன்.
ஆமாம். ம். ம்.
ஓகேங்களா?
ம். ஆமாம்.
இதெல்லாம் செஞ்சு சமைச்சு வச்சுட்டு மறுபடியும் நான் ஆட்டோ ஓட்ட போவேன்.
ச
எல்லாமே நாற்பது நாள் வந்து நான் பார்த்துக்கிட்டேன் கரிஷ்மாவை.
ஆமாம்.
ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் படிப்படியாக ஆட்டோ ஓட்டுறது, மறுபடியும் நான் பிளாட்ஃபாரத்தில் போய் கடை போடுறது, இதே மாதிரி ரொட்டேஷன் பண்ணிங்கன்னா இது ரெண்டும் இல்லாமல் நான் ஏதாச்சும் ஒன்று வாழ்க்கையில் சம்பாதிக்கணும்டா அப்படின்டுவேன்.
ம். எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு. ஆமாம்.
ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ தான் வந்து யூடியூப்பில் பார்க்கும்போது யூடியூப் மூலயமா சம்பாதிக்கலாம்னு சொல்லுவாங்க.
ம்.
சரி, யூடியூப்பில் அதாவது ஃப்ரீயாக இருக்க டயத்தில் யூடியூப், அதாவது ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோ ஸ்டாண்டில் உட்காந்துருக்கும் போது சவாரி வர்றதுக்கு எப்படியும் ஒன் ஹவர் இருக்கும். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் சவாரி வரும்.
ம்.
அந்த ஒன் ஹவர் கேப்பில் வந்து நான் யூடியூப்பில் வந்து வீடியோ போடுவேங்க. வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும்போது அக்கம் பக்கத்தில் உள்ள ஆட்டோ டிரைவர்லாம் என்னை வந்து பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க.
ம்.
இவங்க அம்மா வீட்டில் சொன்னாங்க, என்ன உன் மா புருஷன் என்ன பைத்தியமா, என்ன இப்படிலாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நான் எதையும் கண்டுக்கிறது இல்லை. என்னோடய வேலை வந்து நான் போய்கிட்டே இருந்தேங்க.
ம்.
அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே கொரோனா வந்துச்சு. ஏகப்பட்ட சிக்கல்கள் நடுவில் தான் வந்தேன்.
பிரச்சனை. ஆமாம்.
ஓகேங்களா? அப்போ ஒரு நாள் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கரிஷ்மா, அதாவது இவங்க அக்காட்ட வண்டி இருக்குது, ரெண்டு அக்காள்கிட்டையும் கார் இருக்குது, இவங்க அம்மாள்கிட்டையும் கார் இருக்குது.
நிறைய.
இங்கே வந்து யாரோ ஒரு ஆளை காரில் ஏற்றலை, மற்ற எல்லாத்தையும் ஏற்றி போயிட்டாங்க. கரிஷ்மா இறக்கி விட்டேன். அன்றைக்கி எனக்கு வந்து கோவம் வந்தது தான்.
மனசு வருத்தம்.
எப்படியாச்சும் கஷ்டப்பட்டாவது ஒரு கார் வாங்கணும்னு சொல்லி தான் நம்ம பழைய குவிட்டு கார் வாங்கணும்.
அதுக்கு தான் அக்கா.
அப்போ அந்த காருக்கு நம்மளால் கட்ட முடியுமா இல்லையான்னு கூட தெரியல.
ஆமாம். ஆமாம்.
ஓகேங்களா? லோனு ஆ இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில் வாங்கிட்டோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நல்லபடியாக நாங்கள் வளர்ந்தோம்.
ஆமாம்.
எங்களோட மனசு நல்லா இருந்தனால அல்ல எங்களோட இறைவன் வந்து எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணால் இன்ன வரைக்கும் நாங்கள் நல்லபடியாக தான் இருக்கிறோம்.
ம். இல்லை, குவிட் குவிட் வாங்கும் போதே க கைக கைகறி இருந்துச்சு அங்கே.
ஓகேங்களா?
அந்த வண்டி வாங்கணும்னு ஆசை இருந்துச்சு.
ஆமாம். அப்போ காசு இல்லை.
அதுக்கு காசு இல்லாமல் குவிட்டு வாங்கலை, ஒரு வண்டி இருந்தால் போதும் நமக்குன்னா அந்த.
ஆமாம், அந்த மாதிரி தான் நினச்சோம்.
ஆமாம்.
இப்போ வந்து ஓரளவுக்கு அவங்க அம்மா முன்னாடி மரியாதையாக நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இன்றைக்கி யாரெல்லாம் அந்த இடத்துல நமக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலோ எல்லாருமே வந்து ரெஸ்பெக்ட் நமக்கு வந்து இப்போ கொடுக்குறாங்க.
ஆமாம்.
ஓகேங்களா? இது காரணம் என்ன தெரியுமா? லவ் தான்.
பண்
லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கிறவங்க யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. ஆமாம்.
அதெல்லாம் வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன். நாங்கள் லவ் பண்ண காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எப்படி இருந்தோமோ அப்படியே தான் இருக்குங்க.
நல்லா தான் இருக்கும்.
இருபது வருஷம் ஆச்சு, இருபது வருஷமும் அப்படியே தான் இருக்கும்.
ஆமாம். ஆமாம்.
ஓகேங்களா? இது வந்து ஒரு மோட்டிவேஷன். அதாவது நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க, நல்லபடியாக வாழ வைக்கிறதுக்கான என்னென்ன செய்யணும்னு ஆசைப்படணும் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க.
ம். நல்லா.
எங்கள் குழந்தைங்களும் சரிங்க, நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் குழந்தைங்களும் வந்திருக்குங்க. எந்த குழந்தையும் சரி இது வரைக்கும் எங்கள்கிட்ட சேட்டை பண்ணதே கிடையாது.
ஆமாம்.
இமானா இருக்கட்டும், நபாவாக இருக்கட்டும், மெஹக்கா இருக்கட்டும், நாங்கள் சொல்கிறத கேட்பாங்க.
ஆமாம். ஆமாம்.
நாங்களும் வந்து அவங்க சொல்கிறத கேட்போம். நாங்கள் என்னெல்லாம் சின்ன வயசில் கஷ்டப்பட்டோமோ அந்த கஷ்டம் இல்லாமல் இப்போ வந்து என் குழந்தைங்கள வச்சுருக்கோம்.
ஆ, அது எல்லாமே.
நான்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு வீடியோ கேமுக்காண்டி என் வாழ்க்கையில் அந்த வீடியோ கேமே கிடைக்கல. அந்த வீடியோ கேமோட ரேட் வந்து அறநூறுவாங்க. என் வாழ்க்கையில் அந்த வீடியோ கேமே கிடைக்கல. ஓகேங்களா?
ம்.
அந்த கஷ்டம் தான் எனக்கு இருந்திருக்கு. சாப்பாடுக்காண்டி ஸ்கூலுக்கு போன காலங்கள்லாம் இருக்குது. ஸோ இவங்களும் அந்த மாதிரி தான். ஆனால் என் குழந்தைங்க இன்றைக்கி நல்லபடியாக இருக்காங்க.
ம்.
ஓகேங்களா?
எல்லாமே இருக்குது.
ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிறாங்க கிறிஸ்டன்ட்டில்.
ஆமாம்.
நாங்கள்லாம் வந்து தமிழ் மீடியமில் படித்தோம், Kannada medium, Tamil medium.
ஆ, Kannada medium.
இன்றைக்கி ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் வந்து படிக்கிறாப்புல.
இங்கிலீஷ் படிக்கிறேன்.
அந்த அளவுக்கு நாங்கள் வந்து என் குழந்தைங்க வளர்க்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் பார்த்துக்கிட்டு இருக்க சப்ஸ்கிரைபராக நீங்கள் தான்.
சப்ஸ்கிரைபர் தான் உங்கள்.
ஸோ உங்களுக்கு நன்றி. நீங்கள் இல்லாட்டி இது நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. உங்களோட சப்போர்ட்டு.
சான்ஸே இல்லை.
ஏடா பிஎம்டபிள்யூ அவசரமாக பிஎம்டபிள்யூ சம்பாதிக்கலைங்க, நான் பிரைன் மாஸ்கில் சம்பாதிக்கிறேன்.
ஆமாம். ஆமாம்.
ஓகேங்களா? பிஎம்டபிள்யூவில் இது வரைக்கும் சம்பாதிக்கல, இனிமேல் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு இது.
இனிமேல் உங்களோட சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக பிஎம்டபிள்யூ ஃபேமிலியில் நாங்கள் கண்டிப்பாக சம்பாதிப்போம்.
ஆமாம். சப்போ ஆமாம், சப்போர்ட் பண்ணுங்க.
ஸோ இப்போ பாருங்கள், வேர்க்குது, ஃபேன் அமர்த்தி தான் அவங்க வந்து வீடியோ எடுக்கிறோம். ஓகேங்களா? ஒரு முக்கியமான விஷயம், இப்போது கார் இருக்குது, வீடு இருக்குது, வீட்டுக்கு மேலே ஸ்லாப் போடலை.
ம்.
மேலே அப்படியே காட்டுமா? போடலை. ஏன் போடலைன்னா அந்த டயத்தில் வந்து நம்மள்கிட்ட போ பண்ண முடியல.
கா காசு இல்லை.
இப்போது இது ஸ்லாப் போடணும்னா வீட்டை காலி பண்ணணும், பொருள்லாம் எடுக்கணும், அதுக்கு உண்டான வசதிகள் இங்கே இல்லை.
ஆமாம். ஆமாம்.
ஸோ பணமும் இல்லை, அது ஒரு விஷயம். ஓகேங்களா? நகையை தவிர மற்ற எல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்கும்.
எல்லாமே.
ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குது. ஓகேங்களா? இது கடன் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. ஸோ எல்லாரும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கடன் இருக்குது. வண்டிக்கு உண்டான ஒரு லோன் இருக்குது. இவ்வளோ தான் இருக்குது இப்போதைக்கு. நகை மட்டும் இல்லை. ஆனாலும் வந்து இறைவன் மேலே நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வந்து இவ்வளோ கொடுத்த இறைவன் அதுவும் கண்டிப்பாக எங்களுக்கு கொடுப்பான்.
ஆமாம், கொடுத்துரு.
ஓகேங்களா? இன்றைக்கி நாங்கள் சந்தோஷமாக சொந்த வீட்டில் இருக்கோம்னு நம்ம நினச்சோமா?
ஆமாம், இல்லை.
நினச்சி கூட பார்க்கல. அதுவும் வந்து வெளிநாட்டில் இருக்கும்போது கூட, நம்ம உள்ளூரில் இருந்துக்கிட்டே இந்தியாவில் இருந்துக்கிட்டே ஒரு சொந்த வீடு வாங்குவேன், சொந்த வீட்டில் இருப்போம், ஓ வீடு கட்டணும், அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண இறைவன் வந்து ஒரு நகை நட்டு கொடுக்க மாட்டானா?
ம். ஆமாம். லோன் இல்லாமல் வீடு கட்டிட்டோம். ஆமாம். ம்.
கண்டிப்பாக அதுக்கு கொடுப்பான்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஆமாம்.
நீங்கள் எல்லோரும் வந்து எங்களுக்காண்டி துவா செய்யுங்க, ப்ரே பண்ணுங்கள், ஓகேங்களா?
கேட்குவேன்.
இப்போ இந்த வீடியோ இதோட முடிச்சிடுவோம், ரொம்ப லென்த்தாக போயிருக்கு.
ம்.
அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே இந்த லவ் ஸ்டோரிலாம் கிடையாது. நாளையிலேருந்து ஒரு புது டாபிக் வந்து ஓப்பன் பண்ணுறோம். அது நீங்களும் பார்த்து ஹாப்பியாகிடுவீங்க. இது வரைக்கும் யூடியூப்பில் யாரும் அந்த மாதிரி போடலைன்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலில் வரப்போகுது, கூடிய சீக்கிரம் நீங்கள் பார்ப்பீங்க, ஓகேங்களா?
ஆமாம். அது இல்லாமல் இல்லை, அது இல்லாமல் நான் கல்யாணம் ஆகி ஒரு நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நல்லா ஹாப்பியாக இருக்கேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா ம்
ஒன்றுமே கஷ்டமே இல்லை.
பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, நல்லா சொல்லணும்.
எல்லாம் இல்லை, நல்லா நல்லா கரெக்டாக தான்.
கரெக்டாக தான் நான் உண்மை தான் சொல்கிறேன், உண்மையாக தான் சொல்கிறேன்.
உண்மை தான் சொல்லிக்கிறேன்.
சந்தோஷமாக இருக்காங்களாம்.
என்ன வேணும் எனக்கு நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம்
நான் என் மனசில் இருந்தால் எல்லாமே அவர் செய்கிறோம். எனக்கு அந்த மாதிரியே வாங்கணும்னு நான் ஆசைப்படுவேன்.
ம்
அவருக்கு எப் எப்படி தெரியுதுன்னு தெரியாது.
இதெல்லாம் பொய் பொய் பொய்.
இல்லை, அப்படியே இல்லை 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 எல்லாமே எனக்கு நான் எங்கே ஃபர்னிச்சர் வாங்கணும், அங்கே கடைக்கு போனால் நான் அந்த ஃபர்னிச்சர் பார்ப்பேன், அவ்வளோதான்.
வீடியோ கண்டா சொல்லக்கூடாது. பொய் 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 நம்பாதீங்க. ம்
அது பா பார்க்கும்போதே அவருக்கு தெரிஞ்சிடும் இவளுக்கு அந்த மாதிரியே பிடிக்கும்.
ம்
ஆனால் அதே செலக்ட் பண்ண இல்லைவா?
ம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆமாம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி நாலில் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாறு வரைக்கும் நாங்கள் கட்டிலில் படுக்கவே இல்லை, கீழே தான் படுத்தோம்.
ம். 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 ஆமாம்.
ஏன்னா அந்தளவு கஷ்டம், கட்டில் மெத்தெல்லாம் படுக்கப்போமான்னு எண்ணி இருந்த காலத்தில் இன்றைக்கி வந்து அந்த ஒரு தாக்கம் தாங்க.
ம். ஆமாம். ம்.
எது பண்ணாலும் சரி, கிங் சைஸ் கட்டில் எங்கள் வீட்டில்.
ஆமாம். ஆமாம். சூப்பர்.
நான் படுத்திருக்க பெட்டு மட்டுமே முப்பத்தையாயிரரூவா பெட்டு, தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பெட்டு மட்டுமே, ஒரு லக்ஸரியான கட்டில்.
ஆமாம். ஆமாம்.
இது ஏன்னா மனசில் உள்ள ஒரு அந்த உறுத்தல், சின்ன பிள்ளைலேருந்து கஷ்டப்பட்டுருக்கோம்ல, அந்த கஷ்டத்தில் போகணும்.
ம். ஆமாம்.
அதுக்காண்டி நான் வாங்கின சோஃபா ஒரு லட்ச ரூபா அண்ணா.
இப்போ இல்லை, இப்போ ஒன் இயர்ஸ் ஆயிடுச்சு அந்த கட்டில் நான் தூங்கிக்கிட்டு.
ஆமாம், இப்போ தான் நாங்கள் தூங்குறோம், இப்போ தான் வந்து நாங்கள் நினச்ச மாதிரி தூங்குறோம், ஓகேங்களா?
இப்போ இப்போ தான் தூங்குறோம். ஆமாம். ஆமாம்.
அதே மாதிரி பார்த்து பார்த்து டைனிங் டேபிள் ஒன்றே கால் லட்ச ரூபா எதுக்கு அப்படி வாங்கணும்னா நாங்கள் அந்த அளவு கஷ்டப்பட்டிருக்கோம்.
ஆ. ஆமாம். கஷ்டப்பட்டு.
அந்த கஷ்டத்தை வந்து இன்றைக்கி கஷ்டம் இல்லாமல் வாழ்கிறோம்.
நம்ம நம்ம சொந்தக்கார எல்லாமே அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கும்போது நான் எப்பப்போ போகிறேன் அக்கா அவர்கிட்ட போகும்போது அவர் எல்லாமே இப்படியெல்லாம் வாங்குவாங்க, நமக்கு இந்த மாதிரி கிடைக்குமா ஆஹா இல்லாமா நினச்சிக்கிட்டு.
ம் வாங்குவோமான்னு எண்ணிக்கிட்டு இருந்த காலம் போய் வாங்கிட்டோம்.
ஆமாம். ஆமாம், வாங்கிட்டோம்.
இப்போ நம்ம வீட்டை பார்க்கறதுக்குன்னே நிறைய பேர் வராங்க.
ஆமாம்.
இப்போ அந்த அளவுக்கு கரிஷ்மா, அப்போ கரிஷ்மா எவ்வளோ சந்தோஷம் இருக்கும், எங்கள் வீட்டை பார்க்கறதுக்கு வராங்க.
ஆ. ஆமாம். ஆமாம், நிறைய ஆள் வருவாங்க.
சோஃபா பார்க்குறதுக்கு, கட்டில் பார்க்குறதுக்கு, டைனிங் டேபிள் பார்க்குறதுக்கு ஆளுங்க வராங்கன்னா ஸோ ஒரு சந்தோஷம் தானே.
எல்லாம். ஆமாம். ஆமாம்.
ஸோ இந்த அளவுக்கு இறைவனை வந்து எங்களை சந்தோஷமாக வச்சுருக்கான்.
ம்.
அதுக்கு நீங்களும் ஒரு காரணம், ஓகேங்களா?
ம்.
ஸோ இனிமேலும் நாங்கள் இன்னும் நல்லபடியாக இருப்போம்.
அந்த அந்த எனக்கு இந்த மாதிரி நல்லா நல்லபடி இருந்ததெல்லாம் அதுக்கு எனக்கு ரெண்டு பொ பொண்ணுங்களும் இருக்காங்க. அவருக்கும் இந்த மாதிரி மாதிரியே ஹஸ்பண்ட் கிடைக்கணுன்னா.
கிடைக்கணுமா? அது வந்து அவங்கவுங்களோட தலையெழுத்து.
ஆமாம் ஆமாம், கிடைக்கணும்.
நல்லபடியாக கிடைப்போன்றதை இது பண்ணுவோம்.
ஆமாம், ப்ரே பண்ணுங்க.
நீங்கள் ப்ரே பண்ணுங்கள், ஓகேங்களா?
ஆமாம், ஓகே ஓகே,
முடிச்சிடுவோம். ஓகே, வேக்குது. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
சந்திப்போம். பாய்.